ஜெய் பகவதி. இந்த வரக்கூடிய இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னாவே ரொம்ப சிறப்பை கொடுக்கக்கூடியது, பெருமாளுக்கு உகந்த நாள். இந்த நாளில் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் துளசி கட்டை நமக்கு வந்து இப்போ நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். அந்த துளசி செடி இருந்தாலும் ஒரு கட்டை எடுத்துன்னு வந்து வாசலில் கட்டிடுங்க. காலையில் எழுந்து வெறும் வயிற்றுல துளசி தீர்த்தம் குளிச்சுட்டு துளசி தீர்த்தம் சாப்பிட்டுட்டு அப்புறம் நம்ம விரதம் இருந்து வழிபடலாம். முடியாதவா, உடல்நிலை சரியில்லாதவா தீர்த்தம் சாப்பிட்டாவே ஒரு விரதம் இருந்த பலன் கிடைக்கும். அதனால் இந்த வாசலில் அது கட்டுறதுனால லக்ஷ்மியினுடைய பரிபூரண அனுகிரகமும் பெருமாளுடைய அனுகிரகம் கிடைக்கும். இடத்துல இருக்கக்கூடிய நம்மளுடைய இல்லங்களில் இருக்கக்கூடிய தோஷங்கள், கெட்ட சக்தியெல்லாம் வெளியேறும். அதனால் இந்த புரட்டாசி மாதத்தில் துளசி கட்டை கட்டி வழிபடுவது வாசல்ல ரொம்ப சிறப்பானது. அதே போல் பெருமாள் ஆலயத்துக்கும் போயிட்டு துளசி மாலை, துளசி இதெல்லாம் அர்ச்சனைக்கு கொடுக்கறது ரொம்ப சிறப்பானது. அதுவும் நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆசையும் கிடைக்கும், பெருமாளுடைய அனுகிரகம் கிடைக்கும். ஜெய் பகவதி.